நம் சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் இன்று அமாவாசை கும்பப்படையல் பூஜை சரியாக 11 மணி அளவில் தொடங்கி மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த பூஜையின் சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தும் நம் யூடியூப் சேனலில் ஒளிபரப்புள்ளோம். இனிதே தொடங்கிய இந்த பூஜையை நீங்கள் பார்த்து மகிழ நம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அம்மனுக்கு செய்யும் கும்பப்படையல் சிறப்பு பூஜை தொடர்ந்து வீடியோவாக ஒளிபரப்ப உள்ளது. நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். எங்கள் வீடியோவுக்கு ஒரு ஆதரவு மட்டும் கொடுங்கள்.
அக்கா, இங்கெல்லாம் சும்மா குழந்தை வரதுக்கா? குழந்தை வரதுக்கு தானே? ஆமாம்.
குழந்தை வரதுக்கு எல்லாம் அந்த பக்கம் கீழ தானே வரணும்.
கீழ தான் வரணும்.
கீழ தான் வரணும்.
இல்ல, மழை வருதுன்றீங்களா?